ராசி. துலா ராசிக்கு மனசுல ஏதோ ஒரு குற்றம் புரிஞ்ச மாதிரி மனசு தோணும். ஆனா நீங்க எந்த குற்றமும் புரியாத ஆளுங்க. ஆனாலும் எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது வீட்டில், எதுவும் நம்ம வாழ்க்கையில தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு இப்போ திங்க் பண்ண வேண்டிய நேரம். இப்போ நம்ம போகிற ரூட்டு சரியா, சிந்தனை பண்ணுறது கரெக்டாக, நம்ம போகிறது சரியில்லைன்னா மாற்றிக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் நண்பர்களாக வருவாங்க. ஏதோ உங்களுக்கு இதுவரைக்கும் பகையா பழிச்சொல்லா இருந்தவங்க, உங்களை நக்கல் பண்ணவங்க, நையாண்டி பண்ணவங்க, உங்களை வந்து தூக்கி துச்சமாக எரிஞ்சவங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவாங்க. சரி, இவர்கிட்ட இருந்து இந்த வார்த்தையை நான் எதிர்பார்க்கலையே, இவர் நல்ல வார்த்தை சொல்கிறாரே, இது யாருக்கு சொல்கிறார், நமக்கு தான் சொல்கிறாரா அப்படின்னு அந்த நல்ல வார்த்தை, தேன் போல ஒரு வார்த்தை நம்ம மனசுக்குள்ளே பாஞ்சு அது நல்லதை நமக்கு செய்ய போகுது. சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான எண்ணம், பணத்தை கட்டுப்படுத்துறதுக்கான எண்ணம், உங்கள் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை உணரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறதுங்க.